Astro Prasad viewers அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போட போகிற ஒரு வீடியோ வந்து உங்களால் ஈஸியாக பார்க்க முடியும். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, மிதுன ராசிக்கு மார்ச் மாதம் எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மாதம் வந்து மிதுன ராசிக்காரர்களுடைய கிரகநிலைகள் என்ன அப்படின்னு வந்து நம்ம பார்க்கும்போது, உங்கள் ராசியிலேயே வந்து ஆறாம் அதிபதியாகிய செவ்வாய், ஆறு பதினொன்று கூடிய செவ்வாய் வந்து உங்கள் ராசியிலேயே இடம்பெறுகிறார். இந்த மாதம் ஃபுல்லாக வந்து ராசியில் தான் இருக்கிறாரு. நான்காம் இடத்துல கேது பகவான், ஒன்பதாம் இடத்துல சனி பகவான். இந்த ஒன்பதாம் இடத்துல சனி பகவான் வந்து மார்ச் இருபத்தொம்போது பத்துக்கு மாற இருக்கிறார். பத்தாம் இடத்துல ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா புதன், சுக்கிரன், ராகு மூணு பேருமே இருக்காங்க. மாத பாதிக்கு மேலே ஒம்பதுலேருந்து சூரிய பகவான் பத்தாம் இடத்துக்கு மாறுகிறார். பன்னெண்டில் குரு பகவான் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் வந்து ரொம்ப சூப்பரான மாதம் அப்படின்னு வந்து சொல்லலாம். மார்ச் மாதத்தை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசிக்கு மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயம் நடக்கிறதுக்கான ஒரு அஸ்திவாரம் வந்து நிச்சயமாக இப்போ தான் ஆரம்பம், ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட் அப்படின்னு வந்து சொல்லலாம். நீங்கள் எப்படின்னா இந்த மார்ச் மாதத்தை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசிக்காரர்களுக்கு ஒரு அஞ்சே முக்கா காலையில் ஒரு அஞ்சரை அஞ்சே முக்கால் இருக்கீங்கன்னு அர்த்தம். விடிய போகுது, ஓகேங்களா? அந்த மாதிரியான ஒரு வாழ்க்கை, ஓகேங்களா? விடிய விடிய போகுதுன்னா என்ன, உங்கள் லைஃப்பில் வந்து உங்களுக்கு தேவையான விஷயங்கள் நடக்க இருக்கிறது. அதுக்கான ஒரு பேஸ்மெண்ட்டாக இந்த மார்ச் மாதம் இருக்கும் அப்படின்னு வந்து நம்ம சொல்ல முடியும். ஆனால் அந்த மார்ச் மாதத்தில் அந்த கடைசி வாரம் மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா சந்திராஷ்டம தினங்களாக வரும், ஓகேங்களா? மார்ச் இருபத்தி நாலு, இருபத்தஞ்சி, இருபத்தாறு அந்த மூன்று நாட்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். யாருக்கிட்டேயும் பஞ்சாயத்து பண்ணிக்கூடாது, யார்கிட்டையும் வாய் கொடுக்கக்கூடாது. அவங்களே வந்து இப்போ யாராவது தொந்தரவு பண்ணாலும், வீட்டில் இருக்கிறவங்க தொந்தரவு பண்ணாலும் நீங்கள் வந்து கண்டுக்கக்கூடாது, அதை லீட் பண்ணி கொண்டு போகாதீங்க. அதுக்கப்புறம் வந்து இருபத்தெட்டு, இருபத்தொம்போது, முப்பது அதுவுமே அந்த வாரம் தான் வருது. அந்த மூன்று நாட்கள் வந்து பார்த்திங்கன்னா கிரகணம், சூரிய கிரகணம் இருக்கக்கூடிய நாட்கள். அந்த மூன்று நாட்கள் வந்து இந்தியாவில் தெரியாது, சூரிய கிரகணம் இந்தியாவில் தெரியாதுன்றதுனால பெருசாக காமிச்சிக்க மாட்டாங்க. ஆனால் அந்த மூன்று நாட்களும் ராகு விட்ட எல்லா கிரகங்களும் சரணடைந்து இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்றதுனால அந்த மூன்று நாட்கள் வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அதாவது மார்ச் மாதத்தோட அந்த கடைசி வாரம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கொஞ்சம் ஏதாவது பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. அது ஒன்றும் பெரிய பிரச்சனைலாம் ஒன்றும் கிடையாது. என்னதான் இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தொம்பதாம் தேதி சனி பகவான் வந்து ஒன்பதாம் இடத்துலேருந்து பத்தாம் இடத்துக்கு மாறுவது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பரான ஒரு காலகட்டமாக இருக்கும். பத்தில் சனி அப்படின்றது இருக்கிறதுலே ரொம்ப சூப்பராக இருக்கும். அதை பற்றி நான் தனியாக ஒரு வீடியோ கூட நான் உங்களுக்கு போடுறேன். அதாவது ஜென்ரலாகவே ஜனனகால ஜாதகத்தில் பத்தில் சனி வந்து அவ்வளோ அதை அதை விட கோச்சாரத்தில் பத்தில் சனி சூப்பர். ஜனனகால ஜாதகத்தில் ஆறாம் இடத்துலையும் பதினொன்றாம் இடத்துலையும் தான் சூப்பர்னு சொல்லுவாங்க. அதுவும் உண்மைதான். கோச்சாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டு கட்டத்தில் வந்து பத்தாம் இடத்து சனி தான் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும், ஜாலியாக இருக்கும். எல்லாருமே உங்களை மதிப்பாங்க, மதிப்பு மரியாதை கூடும், உங்களை எல்லாத்துக்குமே கன்சிடர் பண்ணுவாங்க, அந்த மாதிரிலாம் வந்து இருக்கும். ஸோ அதனால் வந்து மார்ச் மாதம் இருபத்தொம்பதாந்தேதி சனி பெயர்ச்சி, திருக்கணித பஞ்சாங்கப்படி சனி பெயர்ச்சி நடக்குது. அதுலேருந்து வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப யோகமான ஒரு காலகட்டமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு இருக்கும். திருமணம் ஆகாத மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் வந்து திருமணம் நிச்சயிக்கப்படும். ஆல்ரெடி திருமணம் ஆகியிருக்கு, எனக்கும் என் மனைவிக்கும் செட் ஆகலை அப்படின்னு கருத்து, எனக்கும் என் கணவனுக்கும் செட் ஆகலை, இந்த மாதிரி கருத்து வேறுபாடெலாம் இருக்கிறதுலாம் இந்த மாதத்தோடு தீர்ந்து போயிடும். நல்லா ஒன்று அன்னோன்யமாக இருப்பீங்க, ஒற்றுமையாக இருப்பீங்க. விவாகர விவாகரத்து வரைக்கும் போய் கூட விவாகரத்து வேணான்னு சொல்லி திரும்பி வரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த மார்ச் மாதம் வந்து மிதுன ராசிக்காரர்களுக்கு இருக்கும். அதை விட முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா திருமணமாகி குழந்தை பாக்கியம் கெட்டாத தம்பதியருக்கு வந்து பார்த்திங்கன்னா மார்ச் மாதத்தை பொறுத்த வரைக்கும் குழந்தை பாக்கியத்துக்கான வாய்ப்புகள், சாத்தியக்கூறுகள் வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்குது. மாத பாதிக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரிய பகவானும் வந்து பார்த்திங்கன்னா பத்துக்கு மாறுறதுனால தந்தையாருடைய உடல்நிலையும் நல்லாயிருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் பகவானும் இந்த மாதத்தோட உங்களுக்கு வந்து செ செவ்வாய் உங்கள் ராசியிலேருந்து விலகுவார். அது ரொம்ப நல்லது. கடந்த ஒரு மாதம் ரெண்டு மாதமாகவே வந்து பார்த்திங்கன்னா மிதுன ராசிக்காரர்களுக்கு உடல்நிலை சரியில்லாமல் இருக்குது. ஓகேங்களா? அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதத்தோட சரியாயிடும். செவ்வாய் மாறும். அது மா மாறின மாறினதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் எல்லாமே சரியாகும். ஏன்னா ஆறாம் அதிபதியாகிய செவ்வாய் பகவான் உங்கள் ராசியிலே இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா எரிச்சல் ஊட்டக்கூடிய சம்பவங்களாக நிகழ்ந்து கொண்டு இருக்கும். ஓகேங்களா? அதெல்லாம் வந்து இந்த மாதம் ஃபுல்லாக இருக்குது, இல்லைன்னு சொல்லலை. இந்த மாதம் முடியும் போது செவ்வாயும் மாறிவிடுவார். உங்களுக்கு அந்த பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்துவிடும். அதே மாதிரி மிதுன ராசிக்காரர்களாக நீங்கள் இருக்கிறீங்கன்னா திருமணம் கை கூடுது அப்படின்னா விருச்சிக ராசி, மகர ராசி, இதில் இந்த ரெண்டு ராசியை வந்து திருமணம் பண்ணாதீங்க. அது வந்து திருமணம் மட்டும் கிடையாது, ஃப்ரெண்ட்ஷிப்பும் சரி, கோழிக்கும் சரி, எங்கள் சொந்தக்காரங்களும் சரி, விருச்சிக ராசி மகர ராசிக்காரர்களாட உங்களுக்கு மிதுன ராசிக்காரர்களுக்கு தொல்லைகள் தான் விடியுமே தவிர்த்து அவங்களால உங்களுக்கு வந்து பெரிய நன்மைகள்லாம் வந்து எதிர்பார்க்க முடியாது. அவங்க நல்லவங்க கெட்டவங்க அப்படின்றது கிடையாது. அது அது சிஸ்டமே அப்படி தான். ஓகேங்களா? ஸோ அவங்க வேறு மாதிரி மைண்டில் இருப்பாங்க, நீங்கள் வேறு மாதிரி மைண்டில் இருப்பீங்க. அப்படின்றதால கொஞ்சம் சிந்தித்து செயலாற்றுவது உங்களுக்கு நல்லது. அதே மாதிரி ஐந்தாம் அதிபதி வந்து பத்தாம் இடத்தில் உச்சம் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா அதிர்ஷ்டத்தை நிறைய வர வைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. அவரே வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டு கூடியவரும் ஆகிறதுனால பத்து பன்னெண்டு கூடியவர் வந்து பரிவர்த்தனை யோகம் அப்படின்னு இருக்கிறதுனால வெளிநாடு வெளிமாநிலம் போ செல்லக்கூடிய மிதுன ராசிக்காரர்களுக்கு ரொம்ப ஈஸியாக வந்து விசா கிடைக்கும். ஆல்ரெடி வெளிநாட்டில் இருக்கிற பிஆர் வாங்கணும்னு ட்ரை பண்ணிகிட்ருக்கேன், ரொம்ப வருஷமாக கிடைக்கலன்னாலும் இந்த மாதம் நிச்சயமாக கிடைக்கும். அதே மாதிரி வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு ரொம்ப ஈஸியாகவே கிடச்சிரும், எதிர்பாராமல் நடக்கும் அதுவும்.
பதவி உயர்வும் கிடைக்கும், சம்பளமும் அதிகமாக இருக்கும். உங்களுடைய ராஜ யோகாதிபதி அதிர்ஷ்ட அதிர்ஷ்டத்துக்காரகன் சுக்கிரன் வந்து உச்சமாக இருக்கிறதுனால மார்ச் மாதம் முழுக்கவே வந்து பார்த்திங்கன்னா மிதுன் ராசிக்காரர்களுக்கு தொல்லைகள் எதுவும் இல்லாத ஒரு நல்ல மாதமாகவே அமையும். வேலை இல்லாத கஷ்டப்பட்டு கொண்டு இருப்பவர்களுக்கு வேலைகளில் மாற்றங்கள் நிச்சயமாக இந்த மாதம் உண்டு. ஆல்ரெடி நீங்கள் வேலை செஞ்சுட்டு இருந்தாலுமே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வேலையில் மாற்றத்தை தரக்கூடிய ஒரு மாதமாக இது இருக்கும். அது பதவி உயர்வு கொடுத்து வேறு கம்பெனிக்கு மாறினாலும், இது வேறு பிரான்ச்சுக்கு மாறினாலும் சரி, இல்லை வேறு கம்பெனிக்கே வந்து உங்களுக்கு ஆஃபர் லெட்டர் வந்து மாறினாலும் சரி, எப்படி இருந்தாலுமே பதவி இடமாற்றம் அப்படின்றது இந்த மாதம் நிறைய பேருக்கு வந்து மிதுன் ராசிக்காரர்களுக்கும் உண்டு. வேலையே இல்லாத சுற்றிட்டு இருக்கிற மிதுன் ராசிக்காரர்களுக்கும் இந்தா வேலை இந்தா புடி வச்சுக்கோ அப்படின்ற மாதிரி அதுவாகவே நடக்கும். நீங்கள் எப்பயோ ஸ்டெப் எடுத்திருப்பீங்க, அந்த அதெல்லாம் வந்து இப்போ வந்து கை கொடும், திடீர்னு நடக்கும். இந்த வரும்போது அக்செப்ட் பண்ணிக்கோங்க. நான் இப்போ பண்ண மாட்டேன் அப்புறம் பண்ண மாட்டேன்னு நீங்கள் மறுபடியும் இது பண்ணும்போது அது தள்ளி இன்னும் தள்ளி போகும். அப்படின்றதுனால நீங்கள் வந்து வரும்போதே நடங்க. மிதுன் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, அவங்க ஒன்று வச்சுருப்பாங்க, இப்படி இருந்தால் தான் நான் ஏற்றுப்பேன், இல்லைனா இல்லை அப்படின்ற மாதிரி. அப்படிலாம் வந்து நீங்கள் பண்ணிங்கன்னா இந்த உலகத்துலேருந்து உங்களை நீங்கள் பிரிக்கிறீங்கன்னு அர்த்தம். ஓகேங்களா? அது வந்து எப்பவுமே அப்படி இருக்கக்கூடாது. ஜஸ்ட்டு கண்ணு திறந்து பார்க்கணும், லைஃப் எப்படி போகுது, மக்கள் எப்படி போகிறாங்க. ஸோ இப்படி போகிறாங்கன்னா இப்படி போகுது வாழ்க்கை அப்படின்னா அதன் வழியிலே போயிட்டு நீங்கள் அதை மாற்றிக்கிறது, சரி பண்ணிக்கிறது, சேஞ்சஸ் பண்ணிக்கிறதா பண்ணுமே தவிர்த்து, இப்படி இருந்தால் தான் மொத்த நீங்கள் ஒரு பக்கம் இருந்துக்கிட்டு வாழ்க்கை மொத்தத்தையும் நீங்கள் ஒரு பக்கம் இழுத்தீங்கன்னா அது வந்து எப்போவுமே வந்து லேட்டாக லேட் பண்ணி விட்டுரும். எதுவுமே நல்லது நடக்காது. அதுவும் முக்கியமாக இப்போ பருவத்து பருவத்தில் அந்த காலகட்டத்தில் கரெக்டாக நடக்காது, ரொம்ப டிலே ஆகுன்றதை புரிஞ்சுக்கணும். அதுக்காக நிறைய எனர்ஜி வந்து வேஸ்ட் ஆகும். ஸோ அதுவுமே நீங்கள் புரிஞ்சுக்கணும். நிம்மதியில்லா சூழ்நிலை வந்து ஏற்படும். ஸோ அந்த ஒரு மென்டாலிட்டி வந்து மிதுன ராசிக்காரங்களை மாற்றிக்கிறது ரொம்ப நல்லது. மற்றபடி மார்ச் மாதம் இது ஏன் சொல்கிறேன்னா, நிறைய நன்மைகள் நடக்க இருக்கிறதுனால அதை நீங்களே தடுத்துடக்கூடாதுன்றதுக்காக தான் அதை சொல்கிறேன், வேறு ஒன்றும் கிடையாது. மார்ச் மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஐந்தாம் அதிபதியும் பத்தாம் அதி ஒன்பதாம் அதிபதியும் ரொம்ப சாதகமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஓகேங்களா? பத்தில் ரெண்டு பாவி போய் உட்கார்ற காலகட்டம் ரொம்ப நல்லது. இது பத்தில் ஒரு பாவியாவது இருக்கணும். ஓகேங்களா? ஸோ அப்போ மிதுனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நினைத்தது நிறைவேறக்கூடிய ஒரு நல்ல மாதமாக மார்ச் மாதம் இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களது கேள்விகள் ஏதாவது இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். ஜாதகம் பார்க்க விருப்பப்படுறவங்க வந்து ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நன்றி.